சாமி தன்னே. தன்னே நானே சாமி, தன்னே நானே சுவாமி, தன்னே நானே சாமி, தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தன்னே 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 நானே தன்னே நானே தன்னே நானே. சதுரகிரி சாமி, சதுரகிரி பண்டாரமா சாமி, சதுரகிரி பண்டாரமா சாமி, நல்லா எட்டு சதுரகிரி பண்டாரமா சாமி, நல்லா எட்டு சதுரகிரி சாமி எனக்கு கொட்டுடி. உத்திர பண்டாரமா உத்திர நல்லா எட்டு உத்திர ஐயா, உத்திர ஐயா, உத்திரகிரி ஐயா, உத்திரகிரி.
சாமி தனநானே தனநானே சாமி தனநானே தனநானே சாமி தனநானே தனநானே சாமி தனநானே.
எங்க பண்ணைக்காரங்க, எங்க பண்ணைக்காரங்க யாரும் கோவிச்சுக்காதீங்க.
என்ன சொன்ன? ஏய்,
எங்க
பண்ணைக்கார நான் தான் கும்பிடுறேன்னு சொல்றீங்க.
இல்லை இருந்தாலும் சாமி என்ன பண்ணுறது?
அவங்க அவங்க சாமி, நீங்க
உப்பு. ஆ
நீங்க ஊ போடுங்க.
ஏய், அதுக்காக வந்திருக்கேன். என்ன?
இல்லை,
ஆ
நீங்க ஊ போனா லேட்டா.
ஆ ஓ சொல்றியா மாமா, சொல்றியா? அதுக்கு வந்த.
சாமி, அதுக்குள்ளங்க என்னமோன்னு சொல்றீங்க, நானும் சொல்லிடுறேன்.
ஆ
இல்லை
உனக்கு ஒரு பாட்டு வந்திருக்கு தெரியுமா?
ஆ ஆ
இன்னொரு பாட்டு வந்திருக்கு, அது இங்கே பாடக்கூடாது, நான் சொல்லிடுவேன் நான்.
ஆ
ஆ
அது இருக்குதுங்க, அதை பார்த்துக்கலாம்.
ஆ
அது எங்கே ஓடி போகுது? நம்மளுக்கு போகுமா? சாமி சாமி, ஏன்னா பண்ணக்காரரு ஏ
ஆ ஏய் பட்டாக்கார நீங்க நானா?
அங்கே
ஏய்
சாமி
என்ன உன்னை பார்க்கும்போது வாத்தியார்
எப்படியோ
இல்ல இல்ல என் வாத்தியாரு சின்ன வாத்தியாரு அது பெரிய பார்த்த மாதிரி இருக்கு. சின்ன கருவூலம் வந்து நிற்கிறேன், அவர் உருவத்தை வந்து நீ நிற்கிற
சாமி
ஜெகதா பெரிய சாமினா உலகத்துக்கே தெரியும். அந்த உருவத்தை வந்து அப்படியே நீ நிற்கிற பாரு. எனக்கு இந்த அளவுக்கு நான் வந்து எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுத்த காரணம் யாரு தெரியுமா? உங்க பெரியப்பா பிச்சைமுத்து, உங்க அப்பா பெரியசாமி, ரெண்டு பேர் தான். அதுக்கப்புறம் என் மாமனார் கிருஷ்ணநாதன். ஆனா இந்த அளவுக்கு வந்து உட்கார்ந்து காரணம் உங்க பெரியப்பா கொடுத்த வாக்கு அன்னைக்கு என்னைக்கு இருந்தாலும் உயர்ந்து நிற்ப நீன்னு சொன்னாரு. தொழில நிக்கிறேன் நான்.
என்னவோ சாமி நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு பெரியார்.
இந்த காலத்துலையும் சரி, முப்பத்தி தொண்ணூத்தொன்னுல நாடகம் கற்றுக்கிட்ட அவர்கிட்ட பதிமூணு வயசுல. இப்போ முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. அவரை மறக்காம ஒரு நாள் கூட நான் பவுடர் போட்டது கிடையாது. அவர் நினைச்ச பவுடர் போடுவார். எந்த இடத்துல உட்காந்தாலும் அவர் நினைக்காம ஒரு நாள் கூட கிடையாது. உங்க அப்பாவும் சரி, பெரிய பணியும் சரி, பெரியசாமி பையன் தான் இவர், சின்னாம்போடு இவர், வேறு யாரும் கிடையாதுங்க. ஜெகதாபி பெரியசாமி பப்புன்னா எல்லாத்துக்கும் தெரியும். அவர் பெரியப்பா தான் பிச்சைமுத்தவர். அவர் எல்லா நாடகம் வாத்தியார். அவர் அவர் சொல்லிக் கொடுத்தத மாணவன் தான் நான். இன்னைக்கு நான் அவரை பார்த்து தொட்டு கும்பிட்றேன்.
அவர் சொன்ன வாக்குத்தான் என்ன சொன்னார் தெரியுமா? வள்ளியர் nadakam படிக்கும்போது ஜெயபால் எந்த nadakam படி, ராஜபாட்டு கூட செய்ய வேண்டாம்னு சொல்ல, நாரத வேஷம் போடாதன்னு அன்னைக்கு சொன்னார். எப்போ தொண்ணூத்தி ஒண்ணுல சொன்னார். அதனால் இன்னும் இதுவரையும் நான் நாரத வேஷம் போடாமல் இருக்கேன். இன்னைக்கு இந்த மீடியா இருக்குது, யூடியூப் எடுத்திருக்காங்க, இன்னைக்கு பதிவு பண்ணுறேன். நான் நாரதர் பாட அத்தனை எனக்கு தெரியும். இருந்தாலும் நாரத வேஷம் போட மாட்டேன்னு சொல்லி நிறைய கூப்பிட்டு நிறைய பேர் கூப்பிட்டுருக்காங்க. வாத்தியார் சொன்ன வாக்கு, வாத்தியார் வாக்கு மீறக்கூடாதுங்கிறதுக்கு ஒரே ஒரு காரணத்தினால தான் இன்னும் நான் நாரத வேஷம் போடாமல் இருக்கேன்.
ஏன் ஏன்?
அன்னைக்கு அவர் வாயில வந்துச்சு, எந்த வேஷம் வேணாலும் செய்ய, நாரதர் போடாத. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு வாக்கு சொல்றேன், நான் மீடியாவில் பதிவு பண்ணிக்கிறேன். நாரதர் வேஷம் போட்டால் சன்னியாசி
ஆ ஆ.
அடிக்கூடாது, வீட்டில் போனால் தனியாக படுத்துக்கணும், நாடகத்துக்கு போனால் மட்டும், மற்ற நாள் இல்லை பாப்பா அப்படின்னு சொன்னார். அப்ப வேண்டாம். பதிமூணு வயசு பையன்ல வந்து என்ன சொன்னார், நீ கல்யாணம் ஆகாத பையன் அப்படின்னு சொன்னார். அதுக்காக அந்த வார்த்தை வந்து இன்னும் நான் சார் காப்பாற்றிட்டு இருக்காரு. ஆனால் நாரத வேஷம் போட மாட்டேன், வாத்தியார் சொன்ன வாக்கை காப்பாற்றணும் ஒரே காரணம், செத்தாலும் பரவாயில்ல,
Super super.
அதை தான் காப்பாற்றிட்டு இருக்கு. இன்னமும் போனார் கூட விக்னேஷ் கூப்பிட்டேன், சத்தியவான் சாவித்திரிக்கு நாரதர் வானான்னு ஆள் இல்லை, முடியாதுன்ட்டு. தூய்மை என்ன செய்கிற, யம தர்மம் செய்கிற, ஆனால் நாரதர் மட்டும் ஒன்று மட்டும் செய்ய மாட்டேன்ட்டு. அப்படிப்பட்ட பரம்பரையிலிருந்து வந்ததா இவர். மாப்பிள்ளை வாங்க, நாமக்கல் வாங்க வாங்க.
கடல் மீனுறங்க ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவாணி தான் உறங்க நான் உறங்க வழியில்லையே மானே, இங்கே நாதியத்து கிடக்குது நானே. அரங்கும் தான் உறங்க அருகடல் மீனுறங்க ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவானை தான் உறங்க நான் உறங்க வழியில்லையே மானே, இறைவன் நாடகத்தின் மோமகவே நானே. சாட எழுதி வச்ச சான்று சுகத்தில்தான் ஆதி மலையடைச்சி அத்தனையும் கறந்திருச்சு. சாட எழுதி வச்ச சான்று சுகத்தில்தான் ஆதி மலையடிச்சு அத்தனையும் கரந்திருச்சு. தகலைய தகலைய ஆசை வைத்த இந்த மனோ, தகலைய தகலைய ஆசை வைத்த இந்த மனோ வள வச்சு பார்க்கறதே சேர்ந்திருந்த புருஷனோ. அருங்கும் தான் உறங்க அருகடல் மேனுறங்க ஸ்ரீரங்கம் தான் உறங்க சிறுவான தாவுறங்க நான் உறங்க வழியிலேயே நானே இறைவன் நாடகத்தின் ஊமையவே நானே. காத்து வெள்ளப்பட்டாலுமே கருத்தேதா போகுமென்னு பூட்டி வச்ச ரோசா பூவே போனிருந்த வெயிலிலே. காத்து வெள்ளப்பட்டாலுமே கருத்தேதா போகுமென்னு பூட்டி வச்ச ரோசா பூவே போனிருந்த வெயிலிலே. சந்துக்குள்ள அழகிடமா சந்தேக நீரு, சந்துக்குள்ள அழகிடமா சந்தேக நீரு, வாழ வச்சு பார்த்திருமா சேர்ந்திருந்த நம்மோடு. அருங்கும் தானுறங்க அருகடல் மீனுறங்க ஸ்ரீரங்கம் தானுறங்க திருவானங்கா உறங்க நான் உறங்க வழியிலேயே மாதே இறைவன் நாடகத்தில் ஊமையடே நானே, இறைவன் நாடகத்தில் ஊமையடே நானே.
சாமி வண்ணக்காரரு, ஐயோ என் சாமி, என் வண்ணக்காட்சியில் அப்படிதான் உட்கார்றாரு.
ஆ அதுக்குள்ள கோபம் ஆ
நல்லா உட்காரு. நான் ஆ வாங்க வாங்க சுவாமி, என் வண்ணக்காட்சி யாருக்குண்ணா சாமி என் கதையை கேளுங்க. நாலு பேர்
நாலு பேரு
நீங்கள் பாடுங்க பார்த்துக்குங்க.
இல்ல, நான் ஏதோ சொல்ற மாதிரி சொல்லு சொல்லு.
நீங்கள் அப்போல்லாம் பிடிச்சி இப்படியே பிடிச்சி.
கை பிடிச்சிக்கிட்டே தான் இருக்கு.
அதனால சாமி கொஞ்சம் என்னமோ என்ன செய்யறது, வந்து இன்னைக்கு மானத்தை காப்பாற்ற.
ஆமா, ஆனா இது வரைக்கும் உனக்கு கோடாரம் கொடுத்து நம்ம ஜெயராபிகாரை வந்து அப்படி நம்ம எப்போதுமே அப்படி விட மாட்டோம்.
ஆ
ஆ சொல்லு. ஆ சொல்லு.
இல்லைன்னா மைக்கை மாற்றுங்க. இந்த மைக்கு தூக்கி.
ஆ
நல்லா செய்யுங்க.
ஆ சொல்லுங்க,
நான் என்ன பண்ணுறேன், எப்போ விட்டாலும் அவ்வளோதான்.
சொல்லு சார். ஆ நான் பார்த்துக்கிறேன்.
ஐயோ அப்பா.
போ, அவ்வளோதான் போ. ஆ சின்ன சொல்லு, என்னமோ சொல்ல வந்தியே.
ஆ சாமி, ஐயோ எங்கள் அப்பா, என் சாமி, என் பண்ணையார்.
ஆ ஆ
ஏய் ஏய் வேற ஒரு மைக்குக்கு மேலே கம்முன்னு உட்கார.
ஏய் ஏய்
nadakam ஒரு கப்பனே எப்படி ஏறுமா? ஐயோ அப்பா, இதே மூணு பேச முடியாமல் போகுது. நீ என்ன தெரியாது. மீமியா மீமி பேசினா ஏற்றுக்குவாங்க ஊரில். சாமி பண்ணைக்காரரு, ஆ சாமி, இந்த அப்பனுக்கு ஆத்தாளுக்கு ரொம்ப நாளாக புழுக்கல
சொல்லுப்பா. ஆ என்ன புழுக்கலைன்னா சோறு திங்கலையா?
சாமி, புள்ள இல்லை.
உள்ளே இல்லையா?
அந்த புள்ள இல்லாம சாமி அங்கே அங்கேயும் போய் எங்கள் அம்மா எங்கள் அப்பனு ஏறாத மலை இல்லை, போகாத கோயில் இல்லை.
ஆ ஆ ஆ ஏறாத மலை இல்லை, ஏறாத கோயில் இல்லை.
ஆ கண்ட பக்கம் ஏறி இருக்கேன்.
ஆ கண்ட பக்கம் ஏறிட்டாங்களா?
ஆ கண்ட
ஐயா என்ன கண்ட பக்கம் ஏறுவாங்களா? ஆ
சாமி கண்ட பக்கம்னா கோவில் கண்ட பக்கம் ஏறி இருக்கிறேன்.
ஆ சரி.
சரி, நான் மாடு புள்ள இல்லையே, இன்னைக்காவது புள்ள வைப்பேன் அப்படின்னு ஏறி இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் டேய் நம்மளுக்கு
பேசுங்க.
உண்மை செஞ்சே சரி, நீயே பேசு மைக்காத. ஐயோ இவன் யாரா இருப்பான்
இதை மந்திரிச்சு மந்திரிச்சுக்கணுமா?
வந்து சேர்க்க விடுறாங்க.
ஆ அங்கே தேவையில்லை. பத்து பத்து வயசு மாதிரி இருக்கு. நம்ம வந்த வேலையுமா அதை மட்டும் தான் பாருங்க.
அதுக்கப்புறம் சாமி அண்ணன் அம்மா ஏறி அங்கே ஏறி பார்த்தாங்க.
ஆ ஆ ஆ
அங்கே ஏறி பார்த்து ஒன்றும் ஆகலை.
எது ஆகல?
ஆ
ஏறி பார்த்தாங்க, ஒன்றும் ஆகலையா?
ஆ என்ன எண்ணி ஒன்றும் ஆகலை.
அப்போ உங்க அப்பனுக்கு சத்து இல்லையா?
இல்லை சாமி மலை கந்த பக்கம் திருப்பதி மலை, வெங்கடேச மலை, பழனி மலை.
ஆ ம் ம் ம்
அந்த பழனி மலைக்கு போகும்போது எங்கள் அப்பா நினச்சேன்.
ம் பழனி மலைக்கு போகும்போது ஆ ஆ ஆ ஆ ஆ
பழனி ஆ பழனி போகும்போது ஆகா அவன் கொண்டாடி புள்ள இல்லையே, இவன் சும்மா இருக்காளே, என்ன பண்ணுறது?
ஆ
பத்து நூறுரூவா காசை கொடுத்து எங்கள் ஊரில் பழனி மலைக்கு மாலை போட்டு போனவன் டெம்போவில் போய் சரி நீ போமா, உனக்கு கவலைப்படாத, நீ போய் நூறு பேர்த்து ஏறு,
சரி. ஆ ஆமா. ஆ ஆ ஆ என்னது?
நூறு பேர்த்து ஏறு, அங்கே அப்படி நிற்கணும்.
நூறு ரூபாய்க்கா? ஐயோ.
ஆ ஆ அல்லையா சாமி வர்றதுக்கு வர்றதுக்கு பிள்ளை வர்றதுக்கு அப்படின்னாங்க.
ஆ வரத்துக்கு அப்படி சொல்றா. அட கிறுக்கு பையில எனக்கு தெரிய மாட்டேங்குதுடா.
அதுக்கப்புறம் தாண்டே போல பெருமா கோவிலுக்கு வந்தேன்.
ஆ ஆ புரட்டாசி மாசம் வந்தியா?
ஆ அதுக்கப்புறம் வர சாமி, ஆமாம் எங்கள் அம்மா எங்கள் அப்பா வந்து ஏறுனாங்க
யாரு வந்தா? உங்க அப்பா உங்க அம்மாவும். ஆ சரி, எதுக்கே இருந்தாங்க?
அந்த பெருமா கோவிலில்.
பெருமாள் மலையில.
ம் அந்த உடனே நான் போனேன் நான் போன வந்தேன், முடிஞ்சு போச்சு.
ஆ தாண்டவ ஆ சரி.
நான் கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்.
ஆ ஆ
ஆசைப்பட்ட உடனே சரி நான் ஏய் நம்ம கல்யாணம் முடிக்கணும், எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு சரி அப்படின்ட்டு எங்கள் அப்பா சொன்னேன், அப்பா அப்பா எனக்கு ஒரு பொண்ணை பாப்பா, நான் கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் இல்லை சாமி, உனக்கு நீ ஏன் ஒன்றுல போகிறா, நீ ஏன்டா கல்யாணம் முடிக்க போகிறா, வேணாம். இல்லைப்பா நான் கல்யாணம் முடிச்சுட்டே ஆகணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் அப்பா சொன்னார், வேணாம் சாமி, சரி உங்கள் மாமன் இருக்கானே மூணு பேர், அந்த மூணு ஊரில் பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணை கட்டிக்க, அந்த பொண்ணை கட்டினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. என் மண்டையை காய்ச்சி மகராஜா உட்காந்துருக்கு, என்ன செய்யறது, நான் கல்யாணம் முடிச்சு என் பொண்ணு இருக்குது அப்படின்ட்டு என் சாமி அப்படின்ட்டு போனேன். போனோடனே மாமனாருக்கு போனேன். மாமனாருக்கு போய் பொண்ணை பார்த்தேன், கல்யாணத்தை முடித்தேன். அவன் சரியில்லை, சரி போட்டு போகிறா அப்படின்னு விட்டேன். ஆனால் என் டீ இருக்காரு, ஆ மாமா என் டீ இருக்காரு, எனக்கு நான் டீ அதுக்கப்புறம் நடுமாமா விட்ட ஒரு பொண்ணு கட்டினேன். ஏய் ஏன்னு சொல்கிறா? ஆ, அந்த பொண்ணு கட்டினேன். அது விளங்கலை. என்ன செய்யறது? அங்கே போய் ஏறினேன். எங்கே மாமியார் வீட்டில். அவளும் தெரியல. மூணாயிரம் வீட்டில் பொண்ணு கட்டினேன். மூணாவது பொண்ணு கட்டினேன். அவளும் தெரியல. சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்துருக்கிறேன். ஆ சரி, இப்போ யார் பார்க்கலாம். சரி.